விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளருமான அண்ணன் புகழேந்தி அவர்கள் உடல்நலக் குறைவால் சற்று முன் காலமானார் என்ற துயரச் செய்தி திடீரென தாக்குகிறது. பழகுவதற்கு இனிமையானவர், எல்லோருடைய அன்பையும் பெற்றவர், ஆற்றல் மிகு செயல் வீரர், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் அண்ணன் பொன்முடி அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்தவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முக்கியமான தளகர்த்தர்களில் ஒருவர்.
ம். சரி. இல்ல, இப்ப தேவையா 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 அது? தேவை இல்ல இல்ல நீங்க தேவையா இருந்தா நீங்க அதுக்கு அந்த டீட்டெயில வந்து லாரன்ஸ் கிட்ட கொடுங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றிக்கு
தேவையில்லைன்னாக்கா நம்ம வேண்டாம்ப்பா அதுன்னு சொல்லிடுங்க.
கடுமையாக பாடுபட்டவர்.
நீங்க முடிவு எடுக்கிறது தான் அது.
கடந்த முறை நான் நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட போது தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து பல்வேறு நெருக்கடியான நிலைகளிலும் கடுமையாக உழைத்து ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற காரணமாக இருந்தவர்களில் முதன்மையானவர் அண்ணன் புகழேந்தி அவர்களுடைய மறைவு இங்கே திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு பெரும் இழப்பாகும்.
ஆ, பயன்படுத்திக்கலாம். ஆமா, அந்த டீட்டெயில் கொடுத்து பாஸ் வாங்கிடுங்க. ம் ம் ம். உங்களுக்கு இல்லைன்னா இது கட்டாயமா இது தேவை, இந்த மாதிரி இந்த பண்ண போறேன் அப்படின்னு கேட்க தோணல.
அவருடைய இழப்பை ஈடு செய்ய முடியாது.
உதவி அங்க உண்டா இல்லையா அப்படியே
அவருக்கு என்னுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்.